கடவுள் காப்பாற்றுவாரா? காட்டுப்பாதையில் காய்ந்த விறகுகளை தலையில் சுமந்தபடி வந்து கொண்டிருந்தான் ஒருவன். வழியில் மரத்தடியில் நரி ஒன்று படுத்திருந்தது. அந்த நரிக்கு முன்னங்கால்கள் இரண்டுமே இல்லை. ஐயோ பாவம், இந்த நரிக்கு இரண்டு கால்கள் இல்லையே, இதனால் உணவு தேட முடியாதே. கால் இல்லாத நரிக்கு இங்கு யார் உணவு தருவார்கள்? வாய்விட்டு புலம்பினான். கவலை வேண்டாம், கடவுள் காப்பாற்றுவார் என்று சொல்லிவிட்டு போனார் அந்த வழியே சென்ற பெரியவர் ஒருவர். எப்படி காப்பாற்றுவார்? அதையும் பார்ப்போமே என்று அங்கேயே நெடுநேரம் காத்திருந்தான். அப்போது சிங்கம் ஒன்று மானை அடித்து இழுத்து வந்து அங்கு போட்டது. மானை பாதியளவே சாப்பிட்ட சிங்கம் மீதியை அங்கேயே போட்டுவிட்டுச் சென்றது. இதைக் கண்ட நரி மெல்ல நகர்ந்து சென்று அங்கே கிடந்த மிச்ச சொச்ச மாமிசத்தை சாப்பிட்டது. இவற்றை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த ஆசாமி ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான். இரண்டு கால்களும் இல்லாத வயசான நரிக்கே உணவு கொடுக்கும் இறைவன் தினமும் கோயிலுக்குச் சென்று வழிபடும் நமக்கு உணவு தரமாட்டானா? நிச்சயம் தருவான். எனவே இனி வெயில் மழை என்று ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று சிந்தித்தான். இதையடுத்து வேலை செய்வதை அடியோடு நிறுத்திக் கொண்டான். கோயிலுக்குச் சென்று மண்டபத் தூணில் சாய்ந்து அமர்ந்தான். ஆண்டவனே கதி என்று கிடந்தான். கடவுள் நமக்கு ஏதேனும் தருவார் என்று காத்திருந்தான். ஆனால் அவன் எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை. நாளுக்கு நாள் பசியால் வாடிப்போய் உடல் மெலிந்து எலும்பும் தோலுமாக காட்சி அளித்தான். ஓர் அடி எடுத்து வைக்கவும் உடலில் தெம்பு இல்லாத நிலை. ஒரு நாள் நள்ளிரவு நேரம். மெல்ல கண்களை திறந்து பார்த்தான். கோயிலில் எவரும் இல்லை, கடவுளைத் தவிர. கடவுளே, எனது பக்தியில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? கால் இல்லாத நரிக்கு கூட சிங்கத்தின் மூலம் உணவு வழங்கினாய். அதையே பாடமாக எடுத்துக்கொண்டுதானே இங்கு வந்து கிடக்கிறேன். எனக்கு ஏதும் தரமாட்டாயா என்று சந்நிதியை பார்த்து கதறினான். இப்போது கடவுள் பேசினார். மகனே, நரியிடமிருந்து உன்னை யார் பாடம் கற்கச் சொன்னார்கள்? நீ சிங்கத்திடமிருந்தல்லவா பாடம் ஏற்றிருக்க வேண்டும்? நண்பர்களே, கடவுளை வணங்கும்போது நமக்கு யாராவது உதவுவார்களா என்று எண்ணாதீர்கள். நம்மால் யாருக்கேனும் உதவ முடியுமா என்று எண்ணுங்கள். ஏனெனில் அதுவே ஆன்மீகம்.